Sri Sai உறவுகளுக்கு வணக்கம். சென்னையிலேருந்து பிறந்த பெண் குழந்தையோட அடுத்த கலர் கலெக்ஷன்ஸ் வந்தாச்சுங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து தனித்தனியாக பாப்பா dress அப்லோட் பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா பாப்பா ட்ரெஸ்ஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் வீட்டில் பிறக்கிற பெண் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். நிறைய யங்ஸ்டர்ஸ் எங்களோட டெய்லரிங் வேலையில் வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. ஸோ எங்களுக்கு வேலை டல்லாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சும்மா உட்காராமல் ஏதாவது நம்ம 30 வருஷம் அனுபவத்தில் நம்ம கற்றுக்கிட்டதை வச்சு நம்ம ஏதாவது ஒன்று தயார் பண்ணுவோமே அப்படின்னு ஆரம்பிச்சது தான் பிறந்த பெண் குழந்தையோட 0 to 3 month ஒட்டிக்கோ கட்டிக்கோ பாவாடை சட்டை பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இதான் ஒரு கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா அவங்க குழந்தைங்களுக்கு எப்படியெல்லாம் துணி தைக்க சொல்லுவாங்கன்ற கஸ்டமரோட மைண்ட் செட். அதுக்கப்புறம் பிறந்த குழந்தைக்கு எங்கள் வீட்லேயே எனக்கு பேத்தி பிறக்குதுன்னா நான் என்ன மாதிரி எதிர்பார்ப்பேன் அப்படின்ற அந்த பக்குவம், பிறந்த பெண் குழந்தைங்களோட பக்குவத்தோடு எப்படி தயார் பண்ணலான்றதெல்லாம் வச்சு தான் நாங்கள் இதை ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் பாப்பா dress நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குன்றது நீங்கள் கொடுக்குற ரிவ்யூஸ்லேயும் எங்ககிட்ட புக்கிங் பண்ணி வாங்கின கஸ்டமர்ஸ் அனுப்புகிற ரிவ்யூஸ்லேயும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you all.